அடியார்களே, வாலாஜா பக்கத்தில் குடிமல்லூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சப்த கன்னியர் ஆலய கும்பாபிஷேகத்தில் இப்பொழுது நாம் அனைவரும் இருக்கின்றோம். இந்த ஆலயத்தை மிக சிறப்பாக கட்டி கும்பாபிஷேகம் செய்கின்ற ஐயன் MS Rajapandian அவருக்கும் அவருடைய அண்ணன் தம்பி குடும்பத்தார் உறவினர்களுக்கும் நாம் அனைவரும் நன்றி சொல்வோம். கும்பாபிஷேகத்தை காண்பது பெரும் புண்ணியம். நாம் அனைவரும் புண்ணியம் பெற்றுள்ளோம். அதோடு சிவபுராணத்தின் சிறப்பை அடியார்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். யார் ஒருவர் சிவபுராணத்தை பாடுகின்றார்களோ கேட்கின்றார்களோ அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றவர்கள். சிவபுராணத்தில் சொல்லியபடி மனித பிறவி நமக்கு சாதாரணமாக கிடைக்கவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் என்று சிவபுராணத்தில் வரிகள் வருகின்றன. நாம் எத்தனையோ பிறவிகள் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி இது போன்ற ஓரறிவு ஈரறிவு இது போன்ற பல பிறவிகள் பிறந்து பிறந்து வளர்ந்து மடிந்து யுகங்களாக பல ஆண்டுகள் பிறந்த பின்புதான் இப்பொழுது நமக்கு மனித பிறவி கிடைத்துள்ளது என்பதை சிவபுராணத்தில் நாம் படித்தால் தெரியும். இப்படிப்பட்ட நாம் மனித பிறவியை சாதாரணமாக கிடைத்ததாக நினைக்காமல் இந்த மனித பிறப்பின் சிறப்பை தெரிந்து கொண்டு நாம் தினமும் சிவபுராணத்தை பாடி நாமும் நலமாக வாழ்வோம். உலகத்தில் உள்ள அனைவரும் நலமாக வாழ பிரார்த்தனை செய்வோம். நமது பிள்ளைகளுக்கும் சிவபுராணத்தின் சிறப்பை சொல்வோம். நமக்கு மந்திரங்கள் தந்திரங்கள் தெரிகின்றதோ இல்லையோ, சிவபுராணத்தை கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். இப்பொழுது நாம் அனைவரும் சிவபுராணத்தை பாடி சிவன் அருள் பெற்று சிறப்பாக வாழ்வோம். தொல்லையேறும் பிறவச்சோழம் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே இல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகங்கெடுத்த ஆண்டவன் தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு ஜேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, சிறங்குவார் ஓங்கி வைக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் அடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறையும் நம் தேவன் அடி போற்றி.